சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென் சேனலில் விசேஷமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்திலே வரக்கூடிய ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான முழுமையான பலன்களை பார்ப்போங்க. அதாவது இந்த ஆனி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இருக்கிறது தான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு மூணாம் பாவத்திலே சூரிய பகவானும் அதே போல் புத பகவான் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அப்படி இருக்குது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கால புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவத்தில் செல்கிறாரு. ஜென்மஸ்தானத்திலேயே சுக்கிர பகவானும் பதினொன்றில் சனி ராகு ஆகிய கிரகங்களும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புத பகவான் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி கவனித்தோம் அப்படின்னா அவர் பின்னோக்கி வரக்கூடிய நிலைக்கு மாறுகிறார். அதுக்கு ரெட்ரோகிரேட் பொசிஷன் அப்படின்னு பேர். அப்படின்னு அவருடைய தன்மைகள் மாறுது. இதுதான் இந்த மாதத்தினுடைய முழுமையான கிரக பாதச்சாரமாக அமையுது. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக கவனிச்சிங்கன்னா நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கல்யாணம் செய்வதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதே போல் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, ஜூலை மாதம் ஏழாம் தேதி, ஜூலை மாதம் பதிமூணு, பதினான்கு, பதினாறு ஆகிய தேதிகள் எல்லாமே நல்ல சுப முகூர்த்தமான தினங்களாக அமையுது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான ராசிக்கு என்ன பலன், என்னென்ன சாமியை கும்பிடணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான பலன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம், தெளிவாக கேளுங்க. மிதுன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாவருஷம் விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. முதல்ல கவனித்தேன் அப்படின்னா இந்த வருஷத்தில் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிலில் போயிட்டே இருக்கீங்க, நடந்து போயிட்டே இருக்கீங்க, காலில் செருப்பே இல்லாமல் கூட போயிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒருத்தவங்களுக்கு நிழலில் உட்கார வச்சு ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான சூழ்நிலையை இப்போ குரு வந்து அந்த குரு வந்து ஜென்மத்தில் இருக்கிற காலத்தில் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்த காலத்தில் அதுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொடுக்குற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு சூரியன் வந்து அந்த குரு அஸ்தமனம் பண்ணி விடுறாரு. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே சூரியன் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு மிதுன ராசிக்கு. அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் ஏற்படுது, அற்புதமான நல்ல கீர்த்திகள் ஏற்பட போகுது. உங்களுடைய கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் ஒரு நல்ல பேர் கிடைக்குதுன்னா எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க, மற்றவங்களுக்கு தான் கிடைக்கிறதே தவிர நான் படுற கஷ்டத்தினால எனக்கு எப்போ நல்ல பேர் கிடைக்கும்? நல்ல பேர் கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் பண்ணுற வேலையில் குத்தம் தான் சொல்கிறாங்க, குறை தான் சொல்கிறாங்க, எப்படி தான் நான் சமாளிக்கிறது, ஒரு கஷ்டமாகவே இருக்குது, மனசுக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் நிகழ்த்துறாரு. மூன்றாம் அதிபதி ஜென்மஸ்தானத்திலே வந்து சாஷ்டாங்கமாக உட்கார்றாரு. இது முதல்ல என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை கடுமையாக அப்படியே மாற்றிடுவார். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வனவாசமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே மாற்றிடுவார் சூரிய பகவான். அந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சர் தான், கேம் சேஞ்சர் தான். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அது ரொம்ப அருமை. ஐந்தாம் அதிபதி பதினொன்னாம் பாவத்தில் செல்வது. அஞ்சு பதினொன்று, இந்த அஞ்சு பதினொன்று சுக்கிரனோட போகுது. சுக்கிரன் வந்து கலத்திரகாரகன்னு பேர், அதாவது வாழ்க்கை துணைவரை குறிப்பவர். ஐந்தாம் இடம்ங்கிறது காதல், மனசு, ஆசை, ஒருத்தவங்க மேலே ஏற்படக்கூடிய இச்சைகள் எல்லாமே அஞ்சு. அப்போது அஞ்சு பதினொன்று சுக்கிரனாக வந்து உட்கார்றதுனால மிதுன ராசிக்காரங்களை கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளாக யாரையாவது நீங்கள் விரும்பிட்டு இருக்கீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா, அவள்கிட்ட அவங்கள்ட்ட போய் உங்களுடைய விஷயத்தை சொல்லி உங்கள் மனசை சொல்லி அவங்களுடன் பரஸ்பரம் நல்ல அன்பை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திடுவார் சுக்கிரன். அது ஒன்று. இல்லைங்க, நாங்கள் ரொம்ப நாளாகவே நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாகவே நாங்கள் மனசு விரும்பிக்கிட்டு இருக்கோம், இதை நாங்கள் வந்து ஒரு திருமணமாக செய்து நாங்கள் குடும்பம் நடத்தி சந்தோஷமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும், இதுக்கு வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சம்மதம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க, இந்த மாதம் உங்களுக்கு சாஸ்வதமாக இருக்குது. அதனால் பெற்றோர்களிடம் உங்களுடைய விருப்பத்தை சொல்லி உங்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கும் இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஒன்று. அடுத்ததாக இப்போ நான் ரொம்ப நாளாக விரும்பிட்டு இருக்கேன், இதுமாரி அவங்க இதுலேருந்து தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்கணும், இல்லை வெளிநாட்டில் போய் நான் செட்டில் ஆகணும், அப்போ தான் வந்து எனக்கு பெண்ணு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும். நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெண்ணை குறிக்கும், நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணை குறிக்கும். இல்லை நான் ரொம்ப நாளாக த திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எனக்கு வந்து நான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் இந்த வேலைக்கு இந்த வெளிநாட்டில் இந்த இடத்துல தான் எனக்கு ஜாப் நல்லா இருக்கும், அதனால் அந்த இடத்துலேயே வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையன் தான் எனக்கு வேணும் அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கூட விரும்பக்கூடிய மிதுன ராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்களுடைய விருப்பம் என்னவோ, உங்களுடைய மனசு விருப்பம் எப்படியோ, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவர் எப்படி வர வேண்டும் என்று நீங்கள் நினைச்சு கொண்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நிலைத்து வைத்து விட்டு விட்டுருவார். இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு யார் அப்படின்னா சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல போறார். உங்களுடைய அபிலாசைகள், உங்களுடைய வருங்கால எதிர்கால துணைவர் எப்படி இருக்கணும்னு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரியே நீங்கள் மனசில் சங்கல்பம் செய்வதுபடியாகவே ஒரு நல்ல வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு வரப்போறாரு மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் கேது. இந்த மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் கேது வலிமையானாலே என்ன ஆகும் அப்படின்னா தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்படும். உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால அடிக்கடி ஒரு முடிவை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது உங்களுக்கு. அதனால வந்து மன சஞ்சலத்தை தவிர்த்துருங்க. சஞ்சலம், சபலங்கள், சந்தேகங்கள் இது எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒதுக்கிருங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு இதுதான் அப்படின்னு சாஸ்வதத்தை நம்புங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணணும். கேது பகவான் மூணுல இருக்கார்ல, உங்களுடைய மனசுலே சில விநாசத்தை, உத்வேஷத்தை, சந்தேகம், சங்கல்பம், அதே மாதிரி எந்த இந்த மாதிரி சபலங்கள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சஞ்சலம்லாம் ஏற்படும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிள்ளையாரை கும்பிடுங்க. எல்லாமே தீர்ந்து சாஸ்வதமானதை உங்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்ல அமைதி கிடைக்கும் உங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு மனசு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒரு செஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம இதை அப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருந்தா அது அப்படி போயிருக்குமே, நம்ம மாற்றி செஞ்சிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு சப்பலங்கள்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே போக்கிடுவார். இதுதான்ப்பா இதுதான்ப்பா தெய்வ சங்கல்பம், இப்படித்தான் இதை செய்யணும், இதுக்கு தான் இது நடக்குது, இதுதான் நல்லது, இதைத்தான் நமக்கு எதிர்காலத்துக்கும் தேவை, இதுதான் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நல்ல வரமாக அமைய போதுங்கிற ஒரு சாஸ்வதமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்க போறாரு இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது. அந்த கேதுவினுடைய காரக தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையார். அந்த பிள்ளையாரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா ஒன்பதாம் இடம்.
அந்த ஒன்பதாம் இடத்துல இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கு. பொதுவாக ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்ல இடம். சனி பகவான் இருக்காரு, அதே இடத்துல ராகு பகவானும் இருக்காரு. இந்த மாதம் முழுவதுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்க. சரி, இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வரும். பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக வராமல் இருந்தால் கூட முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா அதன் மூலமாக ஒரு பெரிய ஆதாயம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் இருக்குது. முன் சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் பிள்ளையாரை கும்பிடுங்க. பிள்ளையாருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி வருதுங்க. குறிப்பாக சொன்னோம்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பழங்கள், த பஞ்சாமிர்தங்கள், அதே மாதிரி வந்து தேன், அபிஷேக பொருள் என்னென்ன உங்களால் முடியுமோ சாமிக்கு வாங்கி கொடுத்து சாமியை வந்து வழிபாடு செய்யுங்க, பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. சரி, அதனால் இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏதோ ஒரு விஷயங்கள் கூடுதலாக இருக்குது, நிறையா கிடைக்குது, இல்லை கம்மியாக கிடைக்குது, தடையாக கிடைக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பலனுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றும்படியான ஒரு கிரகம் இருக்குது. அது என்ன கிரகம் அல்லது அது என்ன செய்யும், அது எது மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றுது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு அதை சமன்படுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் உங்கள் தனித்துவமான ஜாதகத்தை நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா அடியனுடைய நம்பர் இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஸ்க்ரீனில் கூட இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் மூலமாக அடியன் இருப்பது திருவான்மியூரில் இருக்கேன், சென்னை திருவான்மியூரில். நேரடியாக கூட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து ஜாதகம் பார்க்கலாம். அல்லது உங்களோட நான் வெளியூரில் இருக்கேங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கேன், நான் ஃபோன்லேயே உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னா ஃபோன்லேயே நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நிறைய நம்ம அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறது, நிறைய கிரக பிரவேசங்கள், அதே போல் வந்து சரியாக சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையா செய்து கொண்டிருக்கிறதுனால ஒரு தினம் அல்லது மறுதினம், இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துறீங்கன்னா ஒன்று இன்னைக்கோ அல்லது மறுநாள்லையோ நீங்கள் உடனே கூட, அல்லது ரெண்டு மூணு நாளில் கூட நீங்கள் உடனே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பலன்களை ஆலோசனை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சிவாய நமக.